சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா சிறப்புக்குரிய வியாழன் வெள்ளி நாட்கள்ல இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்கள்ல ரொம்பவே பிரத்யேகமான ஒரு அமல் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம கேட்கக்கூடிய துவாவாகத்தான் இருக்குது. ஏன்னா இந்த நாட்கள்ல நம்ம பொதுவாகவே எப்பயும் கேட்பதை விட அதிகமாக துவாக்களை கேட்போம். இன்னும் வந்து இந்த நாட்கள்ல வந்து என்ன பண்ணுவோம்னா துவாக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அமல்களை செய்வோம். அதுல பார்க்கும்போது இந்த துவாக்களே ரொம்ப சிறந்த துவாக்கள். இதை கேளுங்க. இந்த நாள் அமல்கள் உயர்த்தப்பட்டு கொண்டு இருக்கும் போது இந்த துவாக்களை கேட்கும் போது அல்லாஹ் நமக்கு மறுக்காமல் பதிலளிக்கிறான். ஏன்னா இதெல்லாம் வந்து அல்லாஹ் மறுக்காமல் பதிலளித்த துவாவாக இருக்கு. பல நபிமார்கள் கேட்டதாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு 4 துவாக்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த துவாக்களை இன்னைக்கு மூன்று மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. எப்போ ஓதலாம்னு கேட்டீங்கன்னா, தொழுகை இல்லாதவங்க எந்த நேரத்துல வேணா ஓதலாம். இதே தொழுகை இருக்கிறவங்களா இருந்தா முடிந்த வரையும் வந்து என்ன பண்ணுங்க, நீங்க தொழுது முடிச்சுட்டு துவா கேட்கறதுக்கு முன்னாடி இதை ஓதிக்கொள்ளுங்க. இதை ஓதிவிட்டு உங்களுடைய துவாக்களை கேட்டுக்கலாம். இப்ப அந்த துவாக்களை பார்க்கலாம். அதுல முதல் துவா என்னன்னா, ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர். இந்த ரப்பனா துவா வந்து பாத்தீங்கன்னா குர்ஆன்லயே வச்சு ரொம்ப ஒரு சிறப்புக்குரிய துவா. ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லாமுமாக இருந்ததாக இந்த ஒரு துவா தான் வந்து குறிப்பிடப்படுது. ஏன்னா ஒரு நபியை பத்தி சொல்லும் போது பல துவாக்கள் அவங்க கேட்டிருப்பாங்க. கேட்டிருந்தாலும் கூட ஒரு சில துவாக்கள் வந்து நமக்கு நேரடியாகவே பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதுல இந்த ஒரு துவா தான் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்நாளிலே கேட்ட பல துவாக்கள்லேயே வைத்து ஒரே துவா எல்லாவற்றையுமே கொடுத்ததாக இருக்கு. அதனால இந்த ஒரு துவாவை ஓதுனாவே உங்களுடைய எல்லாவற்றுக்கான தேவைகளும் நிறைவேறிடும். நீங்க காசுக்காக வந்து தேவையுடையவர்களாக இருக்கலாம், கடன் வைத்திருக்கலாம், நோய் உள்ளவராக இருக்கலாம், குழந்தை பாக்கியத்தை கேட்டுட்டு இருக்கலாம், திருமணத்துக்காக காத்திருக்கலாம், இல்ல வந்து வசதிக்காக காத்திருக்கலாம், தொழில் அமையறதுக்காக காத்திருக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுல பிரச்சனைகள் இருக்கலாம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கலாம். எல்லாவற்றுக்குமே இந்த ஒரு துவா போதும். இதை மட்டும் ஒருவர் ஓதிவிட்டால் போதும், அல்லாஹ் அவர்களுடைய தேவைகளை அவ்வப்போதே வந்து நிறைவேற்றி கொடுப்பான்னு சொல்லி ஆலிம்களே சொல்றாங்க. இதனுடைய அர்த்தமே என்னன்னா, என்னுடைய ரப்பே, நீ கொடுக்கக்கூடிய நல்லதின் மீது நான் தேவையுடையவனாக இருக்கிறேன் அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். அதனால இந்த ஒரு துவாவை நீங்க ஓதிக்கொள்ளுங்க 3 முறை. அடுத்தது, ரப்பி குஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஹ்மினீன யௌம யகூமுல் இசாப் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இதுவும் வந்து ஒரு நபிமார் கேட்ட துவா தான், குர்ஆன்ல வந்திருக்கக்கூடிய ரப்பனா துவா தான். என்னுடைய ரப்பி என்னையும் என் குடும்பத்தாரையும் முஹ்மீன்களையும் கணக்கு கேட்கக்கூடிய நாள்ல மன்னிப்பாயாகன்னு நம்ம கேட்கிறோம். நம்ம பொதுவா துவான்னு கேட்டோம்னுமே நம்மளுடைய தேவைகளை மட்டும் கேட்டுட்டு இருக்கோம். ஆனா இந்த மாதிரி பாவ மன்னிப்பாவது வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம கேட்கணும். அது நமக்கு மட்டும் இல்ல, குடும்பத்தினர், பெற்றோர்கள், முஹ்மீன்கள்னு சொல்லி அனைவருக்காகவும் நம்ம கேட்பது ரொம்ப சிறப்பு. பாவ மன்னிப்பு கேட்பதே வந்து நம்மளுடைய தேவைகள் நிறைவேற்றி வருவதற்கு காரணமா இருக்கும். ஏன்னா அல்லாஹ்விடத்துல பாவத்தை செஞ்சுட்டு பாவத்துக்கு வருந்தாம தேவைகளை கேட்டுட்டு இருக்கும் போது அல்லாஹ் அந்த தேவைகளை கொடுக்காம தாமதப்படுத்துவான். ஆனா பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய தேவைகளை கேட்கும் போது அல்லாஹ் மறுக்காமல் கொடுத்து விடுவான். அதனால அல்லாஹுடைய கருணையை பெற்றுத்தரக்கூடிய, மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய இந்த துவாவை 3 முறை ஓதிக்கொள்ளுங்க.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரப்பி ஃபிர்லி ஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பகுதி இன்னக அந்தல் வஹாப் அப்படின்னு சொல்லக்கூடிய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. அவர்கள் வந்து ஆட்சியும் அதிகாரம் பெறுவதற்கே இதை தான் ஓதுனாங்க. இதை ஓதுனதுக்கு பிறகுதான் பல்கீஸ் ராணி வந்து அவர்களை வந்து கல்யாணம் பண்றாங்க. அவர் வந்து மன்னராகிறாங்க. அந்த மாதிரி நாமளும் வந்து எல்லா வித செல்வமும் கிடைக்க, கடனெல்லாம் அடையிறதுக்கு, தொழில நல்லா முன்னேறதுக்கு, லைஃப்ல நம்ம நல்லா வெல் செட்டில்டா இருக்கிறதுக்கு இதை ஓதுங்க. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். செல்வமும் சேர்ந்து, கௌரவமும் சேர்ந்து, கண்ணியமும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். இதனுடைய அர்த்தமே என்னன்னா, யாரும் அடைய முடியாத ஒரு அரசாங்கத்தை எனக்கு நன்கொடையாக பரிசளின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்கறது. அப்ப இதை 3 முறை ஓதிக்கோங்க. கடைசியாக வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமா ஓதிய அல்லாஹ் குர்ஆன்ல வந்து தெளிவாக கூறிய இப்படிதான் ஒரு முஹ்மின் துவா கேட்கணும்னு சொன்ன ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தை வக்கினா அதாபன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய ரப்பனா துவா. இதை ஓதுவது இம்மை மறுமைக்கான எல்லா நல்லதையுமே பெற்றுத்தரும். நம்ம தனித்தனியா இப்ப நம்ம ஓதுன துவாலாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வார்த்தையிலையும் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்க மாட்டாங்க. காசு கொடு, அதுக்கப்புறம் வந்து எனக்கு குழந்தையை கொடு, திருமணத்துக்கு கொடுன்னு கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனா எனக்கு எதெல்லாம் இப்ப தேவையா இருக்கோ அது எல்லாத்தையும் கொடுன்னு சொல்லிட்டு தான் இந்த துவாக்கள்லாம் இருக்கும். அப்ப பொது துவாக்கள், ஆனா எல்லாத்தையுமே தரக்கூடிய துவாக்கள். அதை தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி சிறப்புக்குரிய நாட்கள்ல நம்ம எடுத்து ஓத வேண்டும். அதுல வந்து பார்த்தாங்கன்னா அல்லாஹ் பதிலளித்த இந்த 4 துவாவையும் நீங்க இன்றும் நாளையும் வந்து மும்மூன்று முறை ஓதிவாங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.